ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜய் வந்து ரூமுக்குள்ளே வராரு. காவேரி வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா டேபிள்லேயே நகைலாம் இருக்குது. என்ன காவேரி நகையெல்லாம் எடுத்து வைக்காமல் இப்படி வெளியிலே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை போய் கேட்குறாரு. அது கபர்ட் சாவி என்கிட்ட இருக்கணும்ல, நீங்கள் தான் பூட்டி எடுத்துகிட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இது வரையா அந்த சாவியை நீயே வச்சுக்கோ, அதெல்லாம் எடுத்து உள்ள வை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நகையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் கௌரவத்துக்காக நீங்கள் வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் என்னோடது இல்லை, நான் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, என்னோட கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே இதெல்லாம் நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் காவேரி கொடுத்துட்டு போகணும், இதெல்லாம் என்னோட கிஃப்டை நீயே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை, நான் தான் ஒய்ஃபாக நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட காசு வாங்கிட்டேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சும்மா இதையே சொல்லாத காவேரி, எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கடுப்பாக சொல்கிறாரு. இப்படி தானே எனக்கு இருக்கும், சும்மா ஒரு நாளைக்கு 100 தடவை கான்ட்ராக்ட் ஒய்ஃப் கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு சொல்லி காட்டிகிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சரி நான் இனிமேல் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நான் தான் உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்ல, எனக்கு ஏன் நீங்கள் சம்பளமே தரல, ஓசிலே வேலை வாங்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கேட்குறாங்க. உனக்கு ஆல்ரெடி சம்பளம் வந்திருக்கும், ஃபோனை செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி வந்து ஃபோனை செக் பண்ணிவிட்டு 50,000 வந்திருக்கும், 80,000 ஏன் சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. என்னங்க உண்மையிலே 50,000 எனக்கு சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 10 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கி கொடுத்தேன், அதுக்கெல்லாம் நீ சந்தோஷப்படல, ஒரு 50,000க்கு அவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னு விஜய் கேட்குறாரு. 10 லட்சத்துக்கு நகை வாங்கி கொடுத்தாலும் அதெல்லாம் என்னோடது இல்லை, இது என்னோட சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஹாப்பியாக சொல்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து கங்கா குமரன் கிட்ட ஏடிஎம் கார்டு கொடுத்து வாடகை கொடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டோம்ல, போய் காசு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் திரு திரு முழிக்கிறா, நான் பேங்க்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. உடனே நர்மதா சிரிக்கிறாங்க. ஏன்டி சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. மாமாக்கு ஏடிஎம்ல காசு எடுக்க தெரியாது, ஆல்ரெடி ஒரு டைம் போனப்போ நானும் யமுனாக்கா தான் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி கங்காட்ட இது கூட வாங்க உங்களுக்கு தெரியாது, சரி வாங்க போகலாம் சொல்லிட்டு குமரனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க வெளில போகிறத பார்த்துட்டு காவேரி வந்து அவங்க அம்மா பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க. நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க தங்கச்சிங்களுக்குலாம் கொடுத்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா வெளில போனதை பார்த்துட்டு தான் வந்தேன், இந்த மாதிரி சம்பளம் வந்துச்சு, இந்த அம்மா காசு வச்சுக்கோ சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவங்க வேண்டவே வேண்டாம், நீயும் கொடுக்க வேணாம் அவளும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. எனக்கு ஒரு காவேரி வந்து கம்பல் பண்ணி ஆல்ரெடியுமே அக்கா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, இந்த காசை நீ வாடகை கொண்டாந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. பின்னாடியே சாரதாம்மா வந்து வாடகை கொடுக்கறதுக்காக விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. காவேரி ஒன்றுமே தெரியாத மாதிரி வாமா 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 அப்படின்னு கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த சாரதாம்மா வந்து வாடகை கொடுக்குறாங்க. தாத்தா வேணான்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து காவேரி கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வாடகைக்கு தானே வந்தோம், அப்போ வாடகை கொடுத்துட்டு தான் இருந்தோம், நீங்கள் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் வாடகை வேணாம்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அது சரியாக இருக்காது, வாடகை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்ப போகிறாங்க. பாட்டி இருந்துட்டு உட்காருமா, அந்த மாதிரி காவேரிக்கு வெள்ளிக்கிழமை தாலி பிரித்து கொடுக்கலான்னு இருக்கோம், நானே சொல்ல வரலான்னு இருந்தேன், நீங்கள் வந்ததால் நான் எதிர்ச்சியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. காவேரி அம்மா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் இருந்துட்டு அவங்க சித்தப்பா கிட்ட அவங்க வாடகையும் கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்கள பற்றி எதுவும் நக்கலாக பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.